வணக்கம் வணக்கம் வருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Anshita வந்து வெளியே போக வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. டபுள் எவிக்ஷனா இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஜெஃப்ரிக்கு பணப்பெட்டி தயாரா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரியை டாப் டென்ல கொண்டு போயிட்டு பெட்டி எடுக்கிற வாரம் வரைக்கும் கொண்டு போவாங்க. அது கண்டிப்பா பெட்டி எடுக்கிறது விஷால் அல்லது ஜெஃப்ரி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேறு சிலர் முயற்சி பண்றாங்க, பவித்ரா எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. பவித்ரா எடுத்துட்டு போவாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. பட் இந்த வாரம் வந்து ஒன்லி ஒன் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அடுத்த வாரம் அடுத்த வாரம் ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும். பணப்பெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அந்த பணப்பெட்டி எடுக்கிற வாய்ப்பை கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரத்துலேருந்து உள்ள வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிடும். அதாவது அடுத்த வாரம்னா இந்த வாரம், அதாவது பணப்பெட்டி வைக்கிற வாரத்துல நிறைய பேர் உள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அந்த ஓட்டிங்ல அன்அஃபீஷியல் அண்ட் அஃபீஷியல் ஓட்டிங் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ Anshita வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஓட்டிங்ல அன்அஃபீஷியல்லையும் குறைஞ்சிட்டாங்க, அஃபீஷியலையும் குறைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நான் அஃபீஷியல் ஓட்டிங் ஏற்கனவே நிறைய தடவை போட்டிருக்கேன், இருந்தாலும் நம்ம மக்களுக்காக இன்னொரு தடவை போடலாம். இதுதான் அஃபீஷியல் ஓட்டிங். அஃபீஷியல் ஓட்டிங்ல ஜாக்குலின் முதல் இடத்துல இருக்காங்க, ராணவ் ரெண்டாவது இடத்துல இருக்காரு, மஞ்சரி மூணாவது இடத்துல இருக்காங்க, பவித்ரா நாலாவது இடம், விஷால் ஐந்து ஐந்தாவது இடம், ஜெஃப்ரி ஆறாவது இடம், Anshita ஏழாவது இடத்துல இருக்காங்க. ஸோ ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்ல இருந்தான், பட் இப்போ கொஞ்சம் மேலே ஏறிட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு ஓட்டு வர ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறது தான். பட் Anshita வுக்கு ஓட்டு குறைவா இருக்கு, வேற வழி இல்லாம அவங்கள தான் அமிச்சானுங்கிற மாதிரி இருக்காங்க. விஷால் வந்து மூணாவது இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்காரு, மஞ்சரி அஞ்சாவது இடத்துல மூணா மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. ராணவ் நாலாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கான். மஞ்சரி மஞ்சரிக்கு ஓரளவு முத்துக்குமரோட ஓட்டு விழுது. ஸோ ஜாக்கலின் இந்த வாரம் தெரிக்க விடுறாங்க அப்படிங்கறத பார்க்க முடிஞ்சது அஃபீஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால அஃபி இதுல அன்அஃபீஷியல்ல முதல் இடத்துல இருக்காங்க, அஃபீஷியலும் முதல் இடத்துல இருக்காங்க. சௌந்தர்யாவை பீட் பண்ணுவாங்களா இல்லையா? இப்போ ஏன்னா முத்துக்குமாரை பீட் பண்றது கஷ்டம் ஜாக்குலின். பட் ரெண்டாவது இடத்துக்கு ஜாக்குலினா சௌந்தர்யா அப்படிங்கிறதா போட்டியாக போயிட்டு இருக்கு. முதலிடம் முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது எழுதி வைக்கப்பட்ட ஒன்றா இருக்கு. ஏன்னா மக்கள் அப்படிதான் ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஓடிட்டு இருக்குங்க. ரெண்டாவது பக்கம் வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா Anshita இரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தோரு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஜெஃப்ரி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ஓட்டு வாங்கி ஆறாவது இடத்துல இருக்காரு. விஷால் அறுபத்தி மூவாயிரத்தி இரநூறு ஓட்டு வாங்கி ஐந்தாவது இடத்துல இருக்காரு. பவித்ரா அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூறு ஓட்டு வாங்கி நாலாவது இடத்துல இருக்காங்க. ராணவ் எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கி மூணாவது இடத்துல இருக்கார். மஞ்சரி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ஜாக்குலின் தொண்ணூத்தி நாலாயிரத்தி முந்நூறு ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க. அதாவது ஜாக்குலின் தொண்ணூத்தி நாலாயிரத்தி முந்நூறு, மஞ்சரி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு, ராணவ் எழுபத்தி ஐயா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு, பவித்ரா அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூறு. மூணு பேர் தொண்ணூத்தி நாலு, எண்பத்தி நாலு, எழுபத்தி நாலு, அறுபத்தி நாலு, பத்து பத்தாயிரமா ஓட்டு குறையுது. இது என்னடா கணக்குதுங்கிற மாதிரி தான் இருந்தது. So super. So அதே போல இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. ஸோ இந்த மேக்சிமம் அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் வந்து ரொம்ப சூப்பரா இருக்காங்க. பட் இது ஓவரால் வரும்போது சௌந்தர்யா முத்துலாம் உள்ள வரும்போது இந்த ஓட்டிங் எப்படி போகும்? நம்ம டாப் த்ரீ வந்து முத்துக்குமரன், ஜாக்குலின், சௌந்தர்யா தவிர வேற யாராவது வர முடியாதுன்னு நினைக்கிறேன். டிக்கெட்டும் ஃபினாலே ஜெயிச்சாலும் அவங்க நாலாவது இடமா அஞ்சாவது இடமா அப்படிங்கிறத ஓட்டிங்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ டாப் சிக்ஸ்ல வந்து டாப் சிக்ஸ் எடுப்பாங்க. அது சனிக்கிழமை வரைக்கும் இருக்கும். ஏன்னா அதுல கடைசியில இருக்கிறவங்க சனிக்கிழமை எடுப்பாங்க. ஓட்டிங்ல ஏழாவது இடத்துல இருக்கும் பதினஞ்சாவது வாரத்துல புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை வந்து எவிக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற பன்னெண்டு பேர்ல இந்த வாரம் ஒருத்தர் வெளியே, அடுத்த வாரம் ஒருத்தர் வெளியே, ரெண்டு பேர் போனா பத்து பேர் இருப்பாங்க. ஸோ பத்து பேர்ல யார் பணப்பெட்டி எடுக்கிறாங்களோ அவங்க, அதுக்கப்புறம் ஒரு Double Eviction இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி போச்சு அப்படின்னா ஜெஃப்ரி வந்து பணப்பெட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்த வாரம் ஓவரால் எல்லா ஆல் நாமினேஷன் வரும்போது ஜெஃப்ரி இல்லாம வேற யாராவது வெளியில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா Anshita அந்த வாரம் போயிட்டாங்கன்னா ரயான் கூட அடுத்த வாரம் வெளில போனாரு. ஒருவேளை ரயான் டிக்கெட்டு ஃபைனல் ஜெயிக்கல அப்படின்னா கண்டிப்பா அவர் அடுத்த வாரம் வெளியில போவாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இப்படிதான் இருக்கு. அப்போ ஜெஃப்ரி வந்து பணப்பெட்டிக்கு தயாரா இருக்காரு. ஏன்னா அப்படிதான் கொண்டு போவாங்க பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறாங்க. ஸோ விஷாலா இவரா அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியா பணப்பெட்டி எடுப்பது யார் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி வரும். ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் வந்தாலும் எடுத்துட்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இப்போ வெயிட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிருவாங்கிற மாதிரி தான் செய்திகள் போயிட்டு இருக்குங்க. பட் Anshita வுக்கு வந்து இந்த வாரம் இந்த வாரத்தோட ஓவர். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பது நாளா எண்பத்தி நாலு நாள். ஸோ இது வரைக்கும் இருந்தது போதுங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இது ஒரு பேட்டர்ன் தான். இது இது அன்ஃபேர் Eviction அப்படிலாம் கிடையாது. ஓட்டு கம்மியா இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை இந்த வாரமே விஷாலையும் அனுப்பினாங்க அப்படின்னா இது கண்டிப்பா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனாக பார்க்கப்படும். ஏன்னா பத்தாவது பதினோராவது வாரம் பன்னெண்டாவது வாரம் ஒரு அன்ஃபேர் Eviction இருக்கும் யூஸ்வலா. தனலட்சுமி போயிருக்காங்க, நிறைய பேர் போயிருக்காங்க. அந்த மாதிரி இவர் அதுக்கு முன்னாடி அவர் பேர் என்ன, நிறைய பேர் அமைச்சிருக்காங்க. ஆரவ் ஆரவ் இல்லை ஆரவ் வெற்றியாளர் சார், இன்னொரு தர்ஷன் தர்ஷன் அமைச்சாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன்ல தமிழ் ஓட்டிங் ரிசல்ட்ல முக்கியமா ஓட்டிங்ல தெரிக்க விடுறது வந்து ஜாக்குலின், சௌந்தர்யா, முத்துக்குமரன் தான். மீதி யாருக்குமே ஓட் பர்சன்டேஜ் வந்து சொல்லும்படியா இல்லை. பத்து பன்னெண்டு பர்சன்டேஜ்ல ஓட்டிங் கிடையாதுங்க. ஒரு பதினஞ்சுக்கு மேல இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. பதினஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு ஜாக்குலின், இருபது சௌந்தர்யா, இருபத்தஞ்சுல முப்பது பர்சன்டேஜ் முத்துக்குமரன். யாரும் வேற யாருக்கும் பெருசாலும் அவங்க ஓட்டு ஏற மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உள்ளுக்குள்ள அவங்க பெருசா மக்கள்கிட்ட தங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ அதுதான் முக்கிய காரணமா இருக்கும்னு நம்புறேன் நான். அதே போல என்னதான் நீங்க க கடுமையா விளையாடினாலும் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்களேன்னு ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்க. ஒண்ணு பவித்ரா, இன்னொன்னு மஞ்சரி, இன்னொன்னு தீபக். இவங்க மூணு பேருக்கும் கஷ்டப்படுறாங்கன்னா ஓட்டு தான் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது. அபிஷியல் ஓட்டும் சரி அன்அபிஷியல் ஓட்டும் சரி ஏன் வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுல மஞ்சரி மஞ்சரிலாம் கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வந்துட்டு போக வேண்டிய ஒரு பிளேயர். ஆனா அவங்களுக்கு ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. அதே போல ஏன் தீபக் ஒரு சீனியர் மேன், நிறைய இடத்துல தன்னை ப்ரூவ் பண்ணியிருக்காரு, ஆனாலும் அவருக்கும் ஓட்டு போட மாட்டேன்றீங்க. அதே போல பவித்ரா, எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் டாப் சிக்ஸ்ல வரலாம். இப்ப அருணையும் உள்ள டாப் ஃபைவ் கொண்டு வர முயற்சி பண்றாங்க. ஒரு ஹெவி காம்படிஷன் இருக்கு. அதனால ஜெஃப்ரி இருந்தாலுமே ஏழாவது எட்டாவது இடத்துல தான் இருப்பானே தவிர ஆறாயிரத்துக்கு உள்ள வர்றது கஷ்டம். இனிமேல் ஜெஃப்ரிக்கு அந்த அளவுக்கு ஓட்டு இல்லை, அருணுக்கு இருக்கிற அளவுக்கு ஓட்டு இல்லை, விஷாலுக்கு இருக்கிற அளவுக்கு ஓட்டு கிடையாது, பவித்ராக்கு இருக்கிற அளவுக்கு கூட ஓட்டு கிடையாது. ஸோ இவங்க மூணு பேர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். ஸோ அப்படி பாத்தீங்கன்னா முத்துக்குமரன், ஜாக்குலின், சௌந்தர்யா, அருண், பவித்ரா, தீபக் இப்படி வரலாம். ராணவ ஏழாவது இடத்துல கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். செவன்த் பிளேஸ் கடைசி அந்த கடைசி வாரத்துல ஒரு எவிக்ஷன் போகும் இல்லையா, அதுல கொண்டு போய் ராணுவம் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அவங்க அப்பா கண்டிப்பா புலம்புவாரு, இல்ல என் பையன் வந்து நல்லா பண்ணான், இவங்க தப்பா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு, அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பட் அப்படிதான் போகும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ மீதி இருக்கிற அந்த ரயான் இவங்கெல்லாம் விஷால்லாம் வந்து அடுத்தடுத்து வெளியில போகக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கதான் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல வந்து கடுமையான போட்டி இருக்க போறது என்னன்னா, கட ஃபர்ஸ்ட் அஞ்சு பேர் வந்து சேஃபா இருப்பாங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், அருண், பவித்ரா, இந்த பக்கம் தீபக், இவங்க ஆறு பேர் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க நினைக்கிறேன். மஞ்சரி, ஆஹ் வேற இது விஷால், ஜெஃப்ரி, இந்த எட்டு பேர் இதா இருப்பாங்க. ராணவ் அண்ட் Anshita, இவங்க Anshita விட்டுருங்க, Anshita அப்புறம் வேற ரயான், ஆஹ் ராணவ் ரயான், இவங்க ரெண்டு ஒன்பதாவது பத்தாவது இடத்துல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிதான் இந்த கேம் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் ஒரு டஃப் ஃபைட் இல்லைங்க, டஃப் ஃபைட் இல்லை. அதனால ஆஹ் முத்துக்குமரன் வந்து ரொம்ப எளிதா ஜெயிச்சிடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு டஃப் ஃபைட் இல்லாம வேற மாதிரி போகுது கேம் அப்படிங்கிறதுனால அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான். பார்க்கலாம், மீண்டும் ஒரு நல்ல தலைப்பு சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you and bye to everyone.